மக்களை, இந்தியாவில் ஒரு டைமில் பயங்கர ஃபேமஸாக இருந்த ஒரு மோட்டார் சைக்கிள், அந்த மோட்டார் சைக்கிளை டிஸ்கன்டினியூ பண்ணுறாங்க. டிஸ்கன்டினியூ பண்ணக்கப்புறம் அந்த செக்மெண்ட்டே இந்தியாவில் காணாமல் போகுதுன்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்போர்ட்ஸ், சூப்பர் பைக்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். சூப்பர் பைக்ஸ்னு சொன்னோம் அப்படின்னா above 600 cc to 1000 cc அதுக்கு மேலேயும் சொல்லுவோம். அது பார்க்கும்போது இந்தியாவில் சூப்பர் பைக்ஸ் அப்படின்னு சொன்னாலே S1000RR, ZX10Rலாம் சூப்பர் பைக்ஸ்னு நமக்கு ஞாபகம் வரும். பட் அந்த சூப்பர் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற ஒரு செக்மெண்ட் வந்து அந்த 600 ccயில் ஸ்போர்ட்ஸ் டியூனிங்கோட வர்றது தான். அது டேட்டோனா ஒரு பைக் இருந்துச்சு ட்ரையம்ப்ல. அது வந்து ட்ரையம்ப் பிராண்ட்லேயே the only sports bike அந்த பைக் தான், ஒரு லெகசியான பைக். பட் அந்த பைக்கை டிஸ்கன்டினியூ பண்ணாங்க. அந்த பைக்கோட காம்படிட்டர் கவாசிக்கியோட ZX6R. அந்த ZX6Rையும் டிஸ்கன்டினியூ பண்ணாங்க Kawasaki. அதுக்கப்புறம் ZX6R வராதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் திரும்பி வந்துருச்சு. Is back அப்படின்னு தான் சொல்லணும். 2025 Kawasaki ZX6R நம்ம கூட இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த பைக்கை ரைட் பண்ணி பார்க்க போகிறோம். கம்ப்ளீட் ரைட் ரிவ்யூ இது. இந்த மோட்டார் சைக்கிள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மோட்டார் சைக்கிள் இந்த செக்மெண்ட்ல ரொம்ப ஸ்பெஷல் செக்மெண்ட் லீடர்னு சொல்லலாம். இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் டேட்டோனா அண்ட் உங்களுக்கு CBR 600 and ZX6R மூணு மோட்டார் சைக்கிளில் இந்த மோட்டார் சைக்கிள் ஏன் செக்மெண்ட் லீடர் அப்படின்னா இந்த பைக்ல இன்லைன் 4 இருக்கு. இதுல வந்து டியூனிங்ஸ் வேற மாதிரி இருக்கும். டைனமிக்கலி பில்ட் பண்ணி power to weight ratio distribution எல்லாமே நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பைக்கை வந்து ரைட் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ZX6R எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாமா? வாங்க.
மக்களை, நம்ம கூட Kawasaki ZX6R இருக்குது. இந்த மோட்டார் சைக்கிள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை ரைட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, ஆஃப்டர் மார்க்கெட் எக்ஸாஸ்ட் போட்டிருக்கனால எக்ஸாஸ்ட் நோட் வந்து கொஞ்சம் லவுடராக தெரியுது. கிளச் வந்து அட்ஜஸ்டபிள், பிரேக்கும் அட்ஜஸ்டபிள் தான். அந்த சூப்பர் பைக் DNA feel பண்ண முடியுது. ஃபைன். பவர் டெலிவரி பார்ப்போம். இப்போ வந்து பவர் ஃபுல்லாக இருக்குது, ட்ராக்ஷன் லெவல் 1ல் இருக்குது, ரைடர் மோடில் இருக்குது. ஓகே, வெயிட் வந்து க்ளோஸ் டு 200 கிலோகிராம்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் மேனேஜ் பண்ணணும். 9 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கிளச்லேயே போகுது. ஸ்மூத்தான த்ராட்லிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இதில் ஸ்பெஷலான விஷயமே. 3000 மேலே அந்த பவர் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறத ஃபீல் பண்ண முடியுது. 4 அப்படியே ஸ்மூத்தர் பாட்டில் இருக்குது. 10,000 RPM up to 13,000 RPM வரைக்கும் நம்ம வந்து புல் பண்ண முடியும். வாவ், என்ன delivery! Raw power 124 bhp plus produce பண்ணிட்டு இருக்கு. இப்போ ரேம் ஏர் இன்டேக்கில் close to 128 29 horse power produce பண்ணும். நம்பர் வந்து ரோட்ஸில் பேசுது. பிரேக்ஸும் அடிக்குவேட்டாக இருக்குங்க. நீங்கள் பார்க்கலாம், ஃப்ரண்ட் பிரேக்ஸ் நல்லா சாலிடாக இருக்குது. டேங்க்கில் மட்டும் கொஞ்சம் வைப்ரேஷன் ஒரு 5500 கிட்ட தெரியுது.
இதில் வந்து நம்ம கிளச் பிடிச்சலாம் கியர் ஷிஃப்ட் பண்ண வேண்டியது இல்லை. பைட் ஆக்ஷன் குயிக் ஷிஃப்டர்ஸ் இருக்குது, ஈஸியாக பண்ணிட்டு போகலாம். 5000 RPM போதுமானதாக இருக்குங்க இந்த பைக் ஓட்டுறதுக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து அபவ் 4000 நம்ம வந்து கிளச்சே பிடிக்க வேண்டியதில்லை. Actions on. நான் ஆக்சிலேட்டரை கட் பண்ணவே இல்லை. ஸோ குயிக் ஷிஃப்டர்ஸ் இருக்கனால எஃபர்ட்லெஸ்ஸாக ஓட்ட முடியுது. வாவ், போகிறதே தெரில, கேஷுவலாக க்ரூஸ் ஆகுது. <laughs> இப்போ 6th gear போட்டாச்சு, நம்ம 100ல் க்ரூஸ் பண்ணிருக்கோம். இப்போ நான் வந்து இந்த பைக்கை கிட்டத்தட்ட ஒரு 50க்கு கொண்டு வந்துடுறேன். ஸ்லோ டவுன் பண்ணிடுறேன். ஸ்லோ பண்ணிட்டேனா எதுவுமே தெரியாதுங்க, இன்ஜின் இடிக்காது, செயின் ஷட்டர் ஆகாது. பாருங்க, 40ல் இருக்கேன் 6th கியர்லேருந்து. கேஷுவலாக போகும், அவ்வளோதான். அப்படியே டியூன் அப் ஆகிக்கும். அபவ் 4ல் அகைன் அந்த மேப்புக்கு போயிடும். ஆஹாங்க, வேற மாதிரி இருக்கு, லோன் டார்க் நைஸ். ஆனால் கமிட்டட் தான், நல்லா கமிட் ஆகி ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. ZX 10R அளவுக்கு இல்லை. எனிவேஸ் ஓகே, கமிட்டட்னாலும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டு போஸ்டர் நம்ம கிடைக்குது. ரியர் பிரேக்ஸ் போதுமான ஸ்டாப்பிங், பட் ஃப்ரண்ட் பிரேக்ஸ் வேற மாதிரி ஸ்டாப்பிங். <laughs> நீங்கள் பார்க்கலாம், இம்மிடியட்டாக ஸ்டாப் ஆயிடுதுங்க. நல்ல விஷயந்தான். இப்போ நம்ம 0 to 60 பார்ப்போம். 3 2 1 கோ. 60 ஃபஸ்ட்டு கியரில் கிளாக் ஆயிடுச்சுங்க. அகைன் பார்ப்போம். 3 2 1 கோ. 60 எவ்வளோ ஸ்பீடில் போச்சுன்றதை நீங்களே பார்க்கலாம். வாவ், பிளண்டி ஆஃப் பவர் நல்லா ஃபீல் பண்ண. பட் இது வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. இந்த பவர் வந்து என்னால் ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணுற ரேஞ்ச்லேயும் இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காகவும் இருக்குது. அதான் இங்கே வந்து மேஜரான ஒரு பாயிண்ட் நம்ம பேச வேண்டியது. டவுன் அவ்வளோதான், 7 to 10ல் வந்து மிருகமாயிருது. ஃப்ளை தான், வேற மாதிரி ஃப்ளை பண்ணுதுங்க வண்டி. இப்போ நம்ம டர்னிங் ரேடியஸ் பார்க்கணும், எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். Because super sports நம்ம டெய்லிலாம் யூஸ் பண்ண முடியாது, நல்லாயிருக்கும். பட் அதனால் டர்னிங் ரேடியஸ் பார்ப்போம். வெயிட் இருக்கனால நீங்கள் பார்த்து தான் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபைன். 3000 4000லாம் கேஷுவலாக தாங்க இருக்குது. 4500 அதுக்கு மேலே பவர் நல்லா ஜென்ரேட் ஆகுது. 6ல் வந்து பீக் ஆயிடுது. பீக் பவர் டெலிவரி வந்து 6000 அரௌண்டில் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அதான் ஸ்வீட் ஸ்பாட்டேங்க, செம்ம ஸ்வீட்டாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம ரைடர் மோடில் ஃபுல் பவரை ஓட்டியிருக்கோம். இப்போ நம்ம வந்து மோடை ஷிஃப்ட் பண்ணுவோம். ரைடர்லேருந்து நான் வந்து நம்ம ரன்னிங்லேயே மாற்றலாம். ரெயின் மோடுக்கு போயிட்டேன். ரெயின் மோடில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும்ல. இப்போ வந்து 4000 6000ல் ஸ்வீட் ஸ்பாட் பார்த்தோம். Flat power delivery, because traction வந்து பயங்கரமாக இருக்கும். ரோடுக்கு வந்து ரோடோட கான்டாக்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால் பவர் வந்து லீனியராக தான் ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு 250 cc bike ஓட்டிட்டு ஒரு 600 வாங்குறீங்க, சூப்பர் ஸ்போர்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் உங்களோட டயர் லைஃப் கம்மியாயிரும் ரெயின்லேயே ஓட்டும் போது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், பவர் வந்து என்ன தான் பண்ணாலும் அந்த ஸ்வீட் ஸ்பாட் அங்கே ஃபீல் பண்ணல ஃபுல் பவரில், அதை நம்ம ஃபீல் பண்ண முடியல. பாருங்கள், ஃப்ளாட்டராக தான் இருக்குது. ஃப்ளாட்டர் பவர் டெலிவரி தான். 8000ல் கூட அந்த ஃபீல் நம்ம பண்ண முடியல. ஸோ அதனால் okay, brakes much better than the rider mode, so it's good. And இப்போ வந்து அடுத்த மோடுக்கு போகலாம். It's road mode, it's a daily mode அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நான் வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன் வண்டியை. ஸ்டாப் பண்ணிட்டு தென் மூவ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பிரேக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பைக்கில். ஃப்ரண்ட் பிரேக்ஸ் சான்ஸே கிடையாதுங்க. ஓகே, இப்போ வந்து ரோட் மோடில் அந்த ஃபுல் பவருக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்றதை பார்ப்போம். Much better than rain mode. 7ல் இருக்குது மேக்ஸிமம் 15,000 ஆர்பிஎம்ங்க. ஐயோ, வேற மாதிரி வேற மாதிரி. 15,000 ஆர்பிஎம்னா it's really huge numbers. Okay, road mode வந்து ரெயினை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. பிரேக்ஸ் ஓகே, அதே ரேஞ்ச் தான். ரெயினில் எப்படி இருந்துச்சோ அதோட ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது பிரேக்ஸில். பிரேக்ஸ் வந்து ரெயின் டைமில் நமக்கு கொஞ்சம் சென்சிட்டிவாக தேவைப்படும். ரோடோட கான்டாக்ட் அதிகமாக இருக்கும். பிரேக் டேப் பண்ணாலும் நல்ல grip இருக்கும். ஸோ அதனால் அந்த rain mode. And next mode is sports mode. Completely இந்த ஃப்ரீ ஃப்ளோனஸ் வந்து அந்த ரெண்டு மோட்லையும் இல்லை. இப்போ வந்து ஒரு ஃப்ரீ ஃப்ளோ பவர் ஓப்பன் பண்ணுதில்ல, இந்த பவர் டெலிவரி வந்து அங்கே நம்ம ரெயின்லேயும் ரோட்லேயும் இல்லை, இதில் இருக்குது அப்படி தான் சொல்லணும். ஸோ அதனால் நாலு மோட்லேயும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. எனக்கு இந்த பைக்கில் ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா low end torque, throttle response, front brakes and riding posture, sweet spots, இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வேற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். பட் ரைட் பை த்ராட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பெட்டரான ஆக்சலரேஷன் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ்ட் ஆயிருக்கும். அதே மாதிரி பிரேக்கிங்க்கு சப்போர்ட்டிங்கும் பண்ணியிருக்கும். ஆட்டோ பிளிப்பர்ஸ் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணது. பவர் டெலிவரிலாம் எந்த இடத்துலையுமே லேக் கிடையாதுங்க. ஓகே, இப்போ நான் வந்து ஃபோர்த் கியர் போட்டுடுறேன். ஃபோர்த்து கியர் போட்டு ஒரு 30க்கு போயிடுறேங்க. எதுவுமே கிடையாது. இப்போ வந்து 25 கூட போகலாம். எதுவுமே இல்லைங்க, ரொம்ப நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணுது. ஸோ ஏன் இந்த பைக்கில் லோ அண்ட் டார்க் பயங்கரமாக இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த பைக்கோட சிலிண்டர் கவுண்ட், இந்த பைக்கோட டிஸ்பிளேஸ்மெண்ட்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க பண்ணியிருக்க டியூனிங் வந்து நெக்ஸ்ட் லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். ஆல்ரெடி ZX-10R right ரிவ்யூன்னு சொல்லியிருந்தேன். அந்த பைக்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். லோ அண்ட் கேலிப்ரேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பைக்கோட பெஸ்ட் பார்ட் நான் ஃபீல் பண்ணதெல்லாம் சொல்லிட்டேன். உங்களோட கருத்துக்களை என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் கொடுங்க. நெக்ஸ்ட் என்ன பைக்கை ரிவ்யூ பண்ணலாம், அதாவது சூப்பர் பைக்ஸு, நார்மல் பைக்ஸ், எந்த பைக்னாலும் என்ன பைக் ரிவ்யூ பண்ணலாம்னு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.
மக்களை, Kawasaki ZX6R எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என்னோட ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணேன். இப்போ இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்ப்போம். 11,53,000 எக்ஷோரூம் ப்ரைஸ் வருது. ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து 14 லட்ச ரூபா கிட்ட வருது. இது வந்து district wise and month wise மாறும். நான் அப்ராக்ஸாக சொல்லியிருக்கேன், இது முன்ன பின்ன இருக்கலாம். இதுதான் இந்த பைக்கோட ப்ரைஸ். காம்படிட்டர் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் காம்படிட்டர் டேட்டோனாவும் பார்த்தோம்னா டேட்டோனா கிடையாது, ஹோண்டாவோட CBR 600. அது வந்து 4 சிலிண்டரில் வருது. டேட்டோனா வந்து 3 சிலிண்டர்லாம் வருது. ஸோ அதனால் அதை செகண்டாக வச்சுக்கிட்டு CBR compare பண்ணுவோம். CBRோட எக்ஷோரூம் பிரைஸ் 10,40,000 தான் வருது. இந்த பைக்கோட அந்த பைக் 1 லட்ச ரூபா எக்ஷோரூமே கம்மி. ஸோ அப்படி பார்க்கும்போது ஆன் ரோடும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் நெட்ஒர்க் இப்போ Kawasaki வந்து உங்களுக்கு மதுரையில் அவைலபிளாக இருக்குது, சென்னையில் அவைலபிளாக இருக்குது, கோயம்புத்தூர்ல அவைலபிளாக இருக்குது. ஹோண்டா போயிட்டோம் அப்படின்னா சென்னையில் அவைலபிளாக இருக்குது. ஓல்ட் பிக் விங் வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் கிடையாது, சில்வர் தான் இருக்குது. நீங்கள் வாங்கி வேணால் சில்வர் பிக் விங்கில் சர்வீஸ் பண்ணலாம், அதுக்குமே டெக்னீஷியன்ஸ் அங்கே தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஆஃப்டர் சேல்ஸ் வந்து ஹோண்டா கொஞ்சம் இப்போதைக்கு சுச்சுவேஷனுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கவாசிக்கியோட சர்வீஸ் பார்த்தோன்னா கேக் கேர்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. அதான் எனேபிள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சர்வீஸ்க்கு ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபா அந்த மாதிரி தான் வரும். கன்சியூமபிள்ஸ் எல்லாமே அதுக்குள்ளே உங்களுக்கு போயிடும். அண்ட் டேட்டோனா பார்க்கணும்ல, டேட்டோனாவோட எக்ஷோரூம் பிரைஸ் 9,72,000 வருது. இந்த செக்மெண்ட்லேயே விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிள் அப்படின்னா நம்ம டேட்டோனா சொல்லலாம். 3 சிலிண்டர்ல வருது. பட் இது ரெண்டுமே 4 சிலிண்டர்ல வருது. அஃபோர்டபுளா பாக்குறீங்க அப்படின்னா நீங்க CBR பார்க்கலாம். CBRோட கேரக்டர் என்ன அப்படின்னா it's sports tourer. டேட்டோனாவோட கேரக்டரும் ஸ்போர்ட்ஸ் டூரர் தான். பட் இங்க ZX6R பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்லி ஸ்போர்ட்ஸ், அதான் சூப்பர் ஸ்போர்ட்ஸ்னு சொன்னேன். இந்த சூப்பர் ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட்ல செக்மெண்ட் கில்லர், செக்மெண்ட் லீடர்னு இந்த பைக்கை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். அதுக்கு தகுந்த விஷயங்கள், அதுக்கேற்ற ஸ்டஃப் எல்லாமே இருக்கு. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ப்ரோஸ் வந்து ஃபர்ஸ்ட் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த பைக் டிசைன் பிடிச்சிருக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எலக்ட்ரானிக்ஸும் லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 4 ரைட் மோட்ஸ், அதிலே ட்ராக்ஷனு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பவர் மோட்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்பிளிட் அப் ஆயிக்கும். ஸோ அதில் ஈஸியில் டியூன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி வந்து இதெல்லாம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னா, ஸோ ரைட் பை த்ராட்டில் இல்லை, அதனால ஆட்டோ பிளிப்பர்ஸும் இந்த பைக்கில் இல்லை. ஸோ அதை மட்டும் ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணி கொடுத்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். Because இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு Kawasaki update எல்லாமே cruise control, ride by throttle எல்லாமே ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Because இப்போ நம்ம Z900லேயே பார்க்கலாம், த்ராட்டில் வந்து ரைட் பை த்ராட்டில் மாற்றிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட்டில் நம்ம இதை எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ 6R வந்து டிமாண்டட் ப்ராடக்ட் தான் இந்தியாவில் இந்த சூப்பர் ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட்னால. ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு ரைட் ரிவ்யூ. இந்த பைக் டீட்டெயில்டாக எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு வாக் அரவுண்ட் ரிவ்யூ நம்ம சேனல் ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. அதோட லிங்க் பட்டன்லேயும் கொடுக்குறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த ரைடையும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது இந்த பைக்கை நீங்கள் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வரும் உங்களுக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க ZX6R வாங்கலாமா இல்லை வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி. நான் எல்லாத்துக்குமே பர்சனலாக சஜஸ்ட் பண்ணுறது ZX6R நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம், உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுது அப்படின்னா. ஸோ இந்த பைக்கை நான் ஏன் வாங்குங்க அப்படின்னு சொல்லி பர்சனலாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பைக்கோட இன்னர் கேரக்டருக்கு மேட்சாக வேற எந்த மோட்டார் சைக்கிளும் இல்லை, காம்படிட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ அதான் சொல்கிறேன். ஸோ இதான் என்னோட கருத்து. ஸோ நான் எதுவும் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போகிறீங்களா கியர்ஸ் என்ஷூர் பண்ணிக்கோங்க. And ride safely.